இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். கல்யாணம் செய்வது போல் நடித்த நான் கல்யாணம் செய்ய வல்லவே என்று கூறிய வார்த்தைகளிலிருந்து தெரிகிறது, சிபி வீம்பிற்காகவும் தமிழை வெறுப்பேற்றுவதற்காகவும் தான் நடிக்கின்றான் என்று. அதைவிட முக்கியமானது சியாம் சிபியை காதல் பண்ணுகின்றாள் என்று. ஏனென்றால் அவள் கதைப்பது நிஜம். விதவையின் தாலியினை நான் என்னென்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதுவும் எனது வாழ்க்கையும் இடைநடுவே போய்விடும் என்பதுவும் ஜனங்கள் கதைப்பதைத்தான் சியாம் கதைக்கின்றாள். உறவுகளுக்கு சென்டிமெண்ட் இருக்கலாம், ஆனால் சியாம் ஒரு பிரத்தி என்பதனால் அந்த சென்டிமெண்ட் அவளுக்கு தேவையில்லையே. ஆனால் கணேசனும் அமுதாவும் சியாம் கதைத்ததினை எதிர்க்காமல் மனதினுள் பூரிப்படைந்ததனையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. சிபிதான் ஆட்டத்தினை தொடங்கினான், அவன்தான் அனுபவிக்க வேண்டிய இடத்திலும் இருக்கின்றான். ஆனால் இதனால் ஜனாம்மா ஏன் ஹேர்ட் பண்ணப்பட வேண்டும்? ஒருதரும் கேட்காத கேள்வியினை கேட்டால் சம்யுக்தா. நொறுங்கி போன ஜனாம்மா. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. அமுதா அனைவரும் சுமங்கலிகளை ஆராத்தி எடுக்கச் சென்ற சமயம் பார்த்து தாலியினை எடுத்துச் சென்று அதனை சப்பையாக்கி விட்டா. பூஜையில் தாலி நொறுங்கி இருப்பதனை அவதானித்த ஆசாரியார் என்ன செய்யலாம் என்று திகைத்து போய் நிற்கையிலே ஜனாமா தனது தாலியினை ஒப்படைத்தா ஆசாரியாரிடம். அதனை பூஜையில் வைக்க முன்பே சியாம் தடுத்தாள். மற்றவர்களின் மனதினை தான் கதைப்பது எவ்வளவுக்கு நோகடிக்கும் என்று கூட சிந்திக்காமல் பல வார்த்தைகளை வீசியறிந்தாள். அதனை சியாம் உணர்வதற்காகவும் தமிழை பிழை இல்லை என்று நிரூபிப்பதற்காகவும் தேனு சியாமை அடக்கி கதைத்தாள். வீணாய் பழியினை தமிழின் மேல் போடாதே, ஏன் இதனை செய்வதற்கு வேறு ஆட்கள் இங்கே இருக்க மாட்டார்களா, ஏன் நீ கூட இதனை செய்திருக்கலாம் தானே என்ற கேள்வியானது உண்மையினை சுட்டிக்காட்டியது. அதுவும் தேனு மூலமாக. மனமுடைந்து போன ஜனாமாவை கூட்டிக் கொண்டு அறையினுள் சென்ற Tamil தனது ஆதங்கத்தினையும் சியாமால் இனி ஜனாமாவின் மொத்த குடும்பமும் அலைக்கழிக்கப்படப் போகின்றது என்று கோபமடைந்தவளாய் ஜனாமாவிடம் உரிமையுடன் சொன்னாள் Tamil. இத்தனை விஷயங்களை எப்படி அறிந்து கொண்டாய் என்று ஜனாமா கேட்டதற்கு பதிலில்லை தமிழிடம். ஏனென்றால் அவள்தானே ஜனாமாவின் பேத்தியாச்சே, யார்தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும் அவளுக்கு, அவசியமில்லையே. பூஜையானது குழம்பிவிட்டது. அடுத்தது எப்போது என்ன நடக்கப் போகின்றது என்று யாருக்கும் தெரியாது. அங்கு வந்த சுமங்கலிகள் சொன்ன மாதிரி இந்த பூஜை நடக்காது போல இருக்கின்றது என்று கூறியது போல அந்த பூஜையானது தொடங்க முன்பே நின்றுவிட்டது.
சொந்தங்கள் இந்த சம்பிரதாயத்தினை ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்றில்லை. முக்கியமாக இங்கு பார்த்தால் கணேசன் குடும்பத்தவர். ஏனென்றால் வாழ்விழந்தவரின் தாலி என்பதனால். எனவே இதனை ஷியாம் கேட்டதனை கொஞ்சம் அமைதியாக சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். கல்யாணம் பண்ணி இடக்குமுடக்காய் ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால் எமது சமுதாயத்தில் உள்ள எல்லாருடைய வாயானது திறந்துவிடும். வளையும் நாக்கினால் எவ்வளவிற்கு சுற்றிச் சுழற்றி கதைக்க முடியுமோ அந்த அளவிற்கு கதைப்பார்கள். மாமியார் வீடும் நரகமாகும் பெண்ணிற்கு. கட்டிய தாலியினை கழற்றவும் முடியாது, மாற்றவும் இயலாது. எனவேதான் புதுத்தாலியினை வாங்கினால் என்ன என்ற சம்யுக்தாவின் கேள்வியில் நியாயம் உண்டுதான். ஏனென்றால் அந்த தாலியினை சுமக்கப் போவது அவள்தானே. ஆனால் இதனை சிபி இல்லை என்று கூறுகின்றான். நிச்சயமாக சியாம் இல்லை என்று அவளுக்கே நேராக கூறுகின்றான். சியாமின் வார்த்தைகளால் மனமுடைந்து போன ஜனாம்மா, தான் வாழ்விழந்தவ என்று அவவுக்கு தெரியாதா? தெரிந்துதானே எத்தனையோ கல்யாணங்களை செய்து வைத்திருக்கின்றார். அத்தனை பேரும் நல்லாகத்தானே இருக்கின்றார்கள், சந்தோஷமாகத்தானே வாழுகின்றார்கள், Tamil சொன்னது மாதிரி. இதனை பார்க்க போனால் சம்பிரதாயமா மனமா, இதில் எது முக்கியமானது என்று தராசில் போட்டு பார்த்தால் மனமென்றதுதான் முக்கியம் என்று சொல்லலாம். ஒருவரின் வாழ்க்கையானது தரங்கட்டு போகலாம், அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அவரின் மனம் ஒருத்தரிட்டேயும் இல்லை என்று ஒரு சில இடங்களில் கேள்விப்பட்டிருப்போம் தானே. அப்போ இந்த நிலையானது சம்பிரதாயத்தினை உடைத்தெறியும் சக்தி வாய்ந்தது என்று சொல்ல இடமுண்டு. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.